ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுண்டைக்காய் வச்சு புளிக்குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, சுண்டைக்காய், ரெண்டு தக்காளி பழம் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அடுப்பில் ஒரு குக்கரை வச்சு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சீரகம், வெந்தயம், கடுகு கொஞ்சமாக எடுத்துகிட்டு நல்லெண்ணெய் காஞ்ச பிறகு இதெல்லாம் போட்டு பொரியணும். பொரிஞ்ச பிறகு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, சுண்டைக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். நம்ம எல்லாமே வாணலில் செய்வோம். இந்த தடவை குக்கரில் செய்ய போகிறோம். இது பத்து நிமிஷம் போதும் நமக்கு. நல்லா இதெல்லாம் வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து தா கொஞ்சம் கல் உப்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கின பிறகு நம்ம கரைச்சி வச்சு எடுத்து வச்சுருக்கிற புளி எடுத்து நல்லா கரைச்சி அந்த புளி தண்ணியை வடிகட்டிக்கலாம். இந்த புளி தண்ணி மட்டும்தான் நம்ம ஊற்ற போகிறோம். கூட எதுவும் அடிஷ்னலாக தண்ணி எதுவும் ஊற்றலை. அதனால் நமக்கு எவ்வளோ எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக திட்டமாக கரைச்சி எடுத்துகிட்டு ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கணும். வதங்கின பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா போட்டு கொதிக்க விடணும். கொதிக்க வச்சு நல்லா கலந்துட்டு குக்கரை போட்டு மூடிடணும். குக்கர் போட்டு மூடிட்டு ஒரு விசில் வர விடணும். ஒரு விசில் வந்த பிறகு நம்ம செஞ்சு வச்ச சுண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே சுண்டைக்காய் சாப்பிடுவாங்க, கசப்பே தெரியாது. கண்டிப்பாக ஒரு தடவை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.